என்னுடைய பேர் ஜெயப்பிரகாஷ். நான் இந்த ஸ்கூலில் டூ தௌசண்ட் லெவன்லேருந்து எயிட்டீன் வரைக்கும் செவன் இயர்ஸ் நான் இங்கே படித்தேன். நானும் இந்த ஸ்கூலில் ஓல்டு பாய்ஸ் அசோசியேஷனில் மெம்பர் ஆனேன். அண்ட் இந்த ஸ்கூலில் நான் ஹாஸ்டலில் தங்கி நான் படித்தேன். இந்த ஸ்கூலில் படித்த அந்த பீரியட் செவன் இயர்ஸுங்கிறது என் லைஃப்பில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா பார்க்குறேன். ஏன்னா எல்லோரும் சொன்ன மாதிரியே டிசிப்ளினுங்கிறது நான் இங்கே வந்து தான் கற்றுக்கிட்டேன். அதை தாண்டி அஹ், இப்பவும் கூட ஒரு மேம் ஒர்க் பண்ணுறாங்க, சாரா மேம் ஒர்க் பண்ணுறாங்க. எனக்கு நான் இப்போ நீட்டுக்கு நான் படிக்கிறேன், எம்பிபிஎஸ் நான் இப்போ டாக்டராக இருக்கிறேன், அதுக்கு காரணம் வந்து அவங்க தான் சொல்லுவேன். அண்ட் நம்ம தமிழாசிரியர் ஒருத்தர் செல்லப்பாண்டியன் சார், இமானுவேல் சார், அவங்கெல்லாம் give me a great motivation for me. ஏன்னா ஒரு கிராமத்துலேருந்து படித்து வந்த பையன், அஹ் ஏன்னா என்னோட ஹெச்எம் சார் டாக்டர் ராஜகுமார் சார் இருக்கிறாங்க. அஹ் அங்கேருந்து முடிச்சுட்டு நான் இங்கே வரும்பொழுது நீட்டுங்கிற எக்ஸாம் அப்போ தான் இந்தியா உங்களுக்கு கம்பல்சரி ஆச்சு. அப்படின்னா என்ன எனக்கு எனக்கு தெரியாது. NEET is the most toughest competitive exam in our country, right? அப்படிப்பட்ட ஒரு எக்ஸாமில் ஒரு ஒரு சின்ன ஒரு கு- ஒரு வில்லேஜ்லேருந்து வந்த ஒரு பையனால் தமிழ் மீடியத்தில் படித்த பையன் கிராக் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தது இந்த ஸ்கூலில் உள்ள ஸ்டாஃப்ஸ் மட்டும்தான். அஹ் ஏன்னா என்னோடய பேரண்ட்ஸ் இல்லிட்ரேட் தான், அவங்க படிக்கல. ஆனால் இந்த ஸ்கூலில் உள்ள ஒவ்வொரு ஃபேக்கல்ட்டி ஸ்டாஃப்ஸ் தான் வந்து நான் எனக்கு இந்த அளவுக்கு நிற்கிறேன்னா அதுக்கு காரணம் அவங்க தான் நான் சொல்லுவேன். இப்போது நான் சென்னையில் இந்திரா மருத்துவக் கல்லூரியில் நான் வந்து ஃபைனல் இயர் மருத்துவம் படிச்சுட்டு இருக்கேன். And I'm I'm also state joint secretary of இந்திய மருத்துவ சங்கத்தில் நான் வந்து ச- மாநில இணை செயலாளராக இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்திய மருத்துவ சங்கத்துடைய தேசிய கவுன்சில் உறு- உறு- உறுப்பினராகவும் இருக்கேன். ஐம்பத்தி ஆறு உலக நாடுகளை உள்ளடக்கிய காமன்வெல்த் கண்ட்ரீஸுடைய இந்தியன் ரெப்ரசன்டேட்டிவாகவும் நான் இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் யூ உலக அமைப்பு, உலக சுகாதார அமைப்போட டபிள்யூஹெச்ஓடைய, யூனிசெஃபோடைய இந்தியன் ரெப்ரசன்டேட்டிவாகவும் நான் இருக்கேன். இந்த அளவுக்கு நான் உயர்ந்து வந்திருக்கிறேன் அப்படின்னா அது காரணம் இந்த ஸ்கூலில் எனக்கு கிடைச்ச ஒரு மோட்டிவேஷன். இங்கே மட்டும் எனக்கு அந்த கிடைக்கல அப்படின்னா நான் வந்து எ- என்னோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரியே லைக் வேறு ஏதாச்சும் ஒரு டிபார்ட்மெண்ட் போயிட்டு அஹ், ஒரு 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 ப்ராப்பராக ஐடியா இல்லாமல் ஏதாச்சும் சம்திங் ஒரு காலேஜில் படிச்சுக்கிட்டு இருப்பேன். இன்றைக்கி என்னுடைய வில்லேஜிலேயே என்னோடய சரௌண்டிங்லேயே ஒரு ஒரு ஃபஸ்ட் ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டாக வந்திருக்கிறது காரணம் என்னென்னா இந்த ஸ்கூலில் எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஒரு கிஃப்டாக தான் நான் பார்க்குறேன். ஸோ வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.